தினம் ஒரு வேதவினாவிடை பகுதி மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய வேதபகுதி லூக்கா அதிகாரம் பதினொன்று. திரும்பி வரும்போது அசுத்த ஆவி தன்னைவிட பொல்லாத எத்தனை ஆவிகளை தன்னுடன் எடுத்துச் செல்கிறது? ஒன்று, ஐந்து, இரண்டு, மூன்று, மூன்று, ஒன்று, நான்கு, ஏழு. பதில் அளிப்பதற்கான பதினைந்து வினாடி இப்போது தொடங்குகிறது. விடையை கீழே பதிலிடவும். நாளை வேதவினாவிடை பகுதி லூக்கா அதிகாரம் பன்னிரண்டு.
Have a blessed day. Please subscribe for daily quiz.